வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே நாலு ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் மாமரம், இலவ மஞ்சு மரம் இருக்குது. இந்த நிலத்துக்கு பக்கத்தில் சிறார் ஒன்று ஓடுது. இந்த நிலம் தார் ரோட்டு மோப்பிலேருந்து ஒரு கிலோமீட்டர் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த மண் பாதை பதினாறு அடி அகலம் இருக்குது. இந்த நிலத்தில் போரோ சர்வீஸோ கிடையாது. இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் ஒம்பது லட்சம் ஃபைனல். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.